நம்ம இன்றைக்கி ஜிலேபி ஃபிஷ்ஷை வச்சு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து கடையில் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மசாலா இந்த மசாலான்னு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற அஞ்சரை பெட்டியில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம ஓனாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபிஷ்ஷை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கல்லுப்பு நல்லா போட்டு நல்லா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா அலாசி எடுத்துருங்க. தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு டைம் கழுவி எடுத்துகிட்டு திரும்பவும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் பாருங்கள். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூள், பெப்பர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லை, கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட நீங்கள் வந்து லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். ரொம்ப புழிஞ்சிடாதீங்க, ஒரு மாதிரி டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப குறை குறைன்னு இருக்க வேணாம். நல்லா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா ஒரு நல்லா ஒரு கிரேவி மாதிரி நல்லா ஒரு கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். நீங்கள் கையிலேருந்து கீழே விழுவாத அளவுக்கு மசாலா நல்லா கெட்டியான பதத்தில் நீங்கள் வந்து கலக்கிக்கோங்க. அப்போ தான் மீனில் ஒட்டும்போது நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வரும்போது இன்னும் டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ மீனை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீனில் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா மீன் துண்டுகள்லையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த கேப் விடாமல் எல்லா பக்கமும் தடவிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் கூட நல்லது தான். நீங்கள் வெளியவே கூட வச்சுக்கிறது உங்களோட இஷ்டம் தான். அப்புறம் என்ன, நம்ம தவாவில் போட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். நான் நான்ஸ்டிக்கில் தாங்க ட்ரை பண்ணேன். அப்போ தான் வந்து எதுவும் ஒட்டாமல் நல்லா வரும். நீங்கள் வேறு ஏதாவது கடாயில் கிடாயில் ஏதோ போட்டிங்க அப்படின்னா நல்லாவே மீன் ஒட்டிக்கும், வேஸ்ட்டாக போயிடும். அதில் நான்ஸ்டிக்னால் இன்னும் பெட்டராகவே இருக்கும். நல்லா அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்துருச்சுன்னு நினச்சி பாதியில் எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த மசாலாவோட கசப்பு உங்கள் வாய்க்கு வந்துடும். அதனால் அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.